உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் தடைகளை நீக்கும் வலம்புரி சங்கை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். வீட்டில் வலம்புரி சங்கை வைத்து பூஜித்தால் லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கும். வலம்புரி சங்கில் இருந்து மெல்லிய ஒலி பூஜை அறைக்கு இன்னும் அதிக சக்தியை கொடுக்குமுங்க. ஒவ்வொரு இல்லத்திற்கும் குறிப்பிட்ட அதிர்வுகள் இருக்கும். அதில் நல்ல அதிர்வுகளை கிடைக்கச் செய்ய ஆற்றல் வலம்புரி சங்கிற்கு அந்த ஒலிக்கும் இருக்கின்றது. அதே போல தாங்க இறந்தவர் உடல் இருக்கும் இடத்தில் துஷ்ட ஆத்மாக்களும் அழியாத விருந்தாளியாக தோன்றும். அதை விரட்டவே மரண வீட்டில் ஒருவித சங்கை ஊதுவாங்க. அந்த சங்கின் ஒலியை கேட்டு துஷ்ட ஆத்மாக்கள் அந்த இடத்திற்கு வராது என்கிறது சாஸ்திரம். சாதாரண சங்கிற்கே இத்தனை சக்தி இருந்தால் மகாலட்சுமி குடியிருக்கும் வலம்புரி சங்கிற்கு இருக்கும் சக்தி அளவிட முடியாதுங்க. தீய சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் அகற்றும் ஆற்றல் வலம்புரி சங்கிற்கு முழுமையாக இருக்கின்றது. வலம்புரி சங்கு இருக்கும் வீட்டில் யோகம் சேரும், தடைகள் நீங்கும்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.